Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் கச்சியப்பரின் கந்தபுராணத்தையும் கம்பரின் இராமாயணத்தையும் நாம் அவ்விரு காப்பியங்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமை வேற்றுமைகளை இங்கே சிந்திக்க இருக்கிறோம். கச்சியப்பரின் கந்தபுராணம் வியாச முனிவர் இயற்றிய 18 புராணங்களில் ஒன்றான மகாஸ்கந்தம் என்ற வடமொழி நூலை முதல் நூலாக கொண்டு இயற்றப்பட்ட வடிநூல். இது ஒரு புராண நூல். கம்பரின் இராமாயணம் வால்மீகி வடமொழியில் இயற்றிய இராமாயணத்தை முதல் நூலாக கொண்ட வழிநூல். இது ஓர் இதிகாச நூல். இருவரின் மூல நூல்களும் 7 காண்டங்கள் உடையன. கந்த புராணத்தின் முதல் 6 காண்டங்களை கச்சியப்பர் தமிழில் இயற்றினார். கோனேரியப்பர் 7வதான உபதேச காண்டத்தை தமிழில் இயற்றினார். கம்பரும் முதல் 6 காண்டங்களை தமிழில் இயற்றினார். 7வதான உத்தர காண்டத்தை தமிழில் கவிச்சக்கரவர்த்தி ஒட்டக்கூத்தர் இயற்றினார். கந்த புராணத்தில் ராமாவதாரம் குறித்த செய்திகள் இல்லை. ஆனால் ராமாவதாரத்துக்கு மூல காரணமான பிருந்தை வரலாறு தக்ஷகாண்டத்தில் இடம்பெற்றுள்ளது. கம்பராமாயணத்தில் முருகன் பற்றிய செய்திகள் கூறப்பட்டுள்ளன. முருகப்பெருமான் குழந்தை கடவுளாகவே சிரித்த முகத்துடன் சூரனை வென்று இரு கூறுகளாக்கி தன்னுடன் வைத்து கொண்டான். ராமன் மனிதனாகவே வாழ்ந்து காட்டினான். சூரனின் தங்கை அஜமுகி திருமணம் புரிந்து கொள்ளாமல் ஒழுக்கமில்லாது வாழ்ந்தாள். ராவணனின் தங்கை கணவனை இழந்த பின் ஒழுக்கம் கெட்டு வாழ்ந்தவள். கந்த புராணத்தில் அஜமுகியின் கரத்தை ஐயனாரின் படைத்தலைவர் வீரமாகாளர் வெட்டினார். சூர்பனகையின் மூக்கை இலக்குவன் வெட்டினான். கந்த புராணத்தில் காட்டில் வாழ்ந்து வந்த அசுரர்களான வில்லவனும் வாதாபியும் அகத்தியரால் அழிந்தனர். கம்பராமாயணத்தில் காட்டில் வாழ்ந்த மாரீசன், சுவாகு ஆகிய இருவரும் ராமரால் அழிந்தனர். சுவாகுவை விஸ்வாமித்திரர் இயற்றிய வேள்வியின் போது ராமர் வதைத்தார். மாரீசன் மாயமானாக வந்து ராமரால் மடிந்தான். சூரசம்ஹார போருக்கு வெகுகாலம் முன்னரே சூரனின் தம்பிகளில் ஒருவனான தாரகன் மாண்டான். இராமாயண போருக்கு சிறிது காலம் முன்னால் விபீஷணன் ராமனிடம் அடைக்கலம் புகுந்தான். சூரனின் மகன் பானுகோபன் சூரியனை சிறைப்பிடித்தவன்.
இராவணனின் மகன் இந்திரனை வென்று இந்திரஜித் என்று புகழ் பெற்றான். முருகனின் தம்பி வீரவாகு பானுகோப்பனை வதைத்தார். ராமனின் இளவல் இலக்குவன் இந்திரஜித்தை வதைத்தான். வீரவாகு முருகனின் தூதுவர். அவருக்கு சூரனின் அவையில் முருகன் அருளால் இருக்கை வந்தது. ராமதூதனாகிய அனுமார் தன்னுடைய வாலை நீளச் செய்து இருக்கையாக ஆக்கிக் கொண்டார். இருவரும் அசுர நகரத்தை அழித்தனர். சூரன் தேவர்களை சிறைப்பிடித்தான். அரசியல் காழ்ப்புணர்ச்சி மட்டுமே அதற்கு காரணம். ராவணன் சீதையை சொந்த காரணத்திற்காக, அதாவது அவன் சீதை மீது கொண்ட மையலின் காரணமாக சிறையில் வைத்தான். சூரனுக்கு சிவபெருமானே இந்திர ஞாலம் என்ற ஊர்தியை அளித்திருந்தான். அது சூரனின் வாய்ச்சொல் கட்டளைக்கு ஏற்ப இயங்கும் ஆற்றல் பெற்று இருந்தது. ராவணன் குபேரனிடம் இருந்த புஷ்பக விமானத்தை கவர்ந்து வந்து தன்னிடம் வைத்திருந்தான். பயணிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப விரிவடையும் திறன் பெற்றிருந்தது புஷ்பக விமானம். கம்பராமாயணத்தில் ஆழ்வார்கள் பாசுரங்களின் தாக்கத்தை காணலாம். கந்தபுராணத்தில் நாயன்மார்கள் பதிகங்களின் தாக்கத்தை காணலாம். இராமாயணத்தில் திருமால் அடியாராகிய பிரகலாதனின் வரலாறு இடம்பெற்றுள்ளது. அவ்வரலாற்றை தம்பி விபீஷணன் ராவணனுக்கு உரைத்தான். கம்பர் நரசிம்மமூர்த்தியிடம் மிகுந்த ஈடுபாடு உடையவர். கந்தபுராணத்தில் சிவனடியார் மார்க்கண்டேயர் வரலாறு விரிவாக உரைக்கப்பட்டுள்ளது. அவ்வரலாற்றை காசிப முனிவர் சூரன் முதலான தமது பிள்ளைகளுக்கு உரைத்தார். இவ்வரலாறுகளை முறையே ராவணனும் சூரனும் பொருட்படுத்தவில்லை. இராமாயணத்தில் இலக்குவன் முதலானோர் மூர்ச்சித்து கிடந்த பொழுது அனுமார் சஞ்சீவி மலையை கொணர்ந்தார். அனைவரும் உயிர் பெற்று எழுந்தனர். கந்தபுராணத்திலும் மாண்டவர்கள் அனைவரையும் உயிர்ப்பிக்க சூரன் இந்திர ஞால ஊர்தியை அனுப்பி மந்திரமலையை கொணர்ந்தான். அதனால் அசுரர்கள் அனைவரும் மீண்டெழுந்தனர். அனைவரையும் முருகன் விடுத்த வேலாயுதம் அழித்தது. கச்சியப்பர் மற்றும் கம்பர் ஆகிய இருவரின் நூல்களின் அரங்கேற்றத்திற்கும் தடைகள் ஏற்பட்டன. கம்பர் தமது இராமாயணத்தில் சடையப்பரை 100 இடங்களில் புகழ்ந்திருந்ததை குறையாக சுட்டிக்காட்டினர். பின்னர் கம்பர் சடையப்பரை புகழும் பாடல்களை 10ஆக குறைத்து கொண்டார். தில்லையில் அரவு தீண்டி இறந்த தீட்சிதர் வீட்டுச் சிறுவன் கம்பராமாயணத்தில் உள்ள நாகபாச படலத்தை கம்பர் படித்த பொழுது உயிர் பெற்று எழுந்தான்.
அதன் பின்னர் தில்லை மூவாயிரவரின் அங்கீகாரம் கம்பருக்கு கிடைத்தது. திருவரங்கத்தில் வைணவ பெரியார்களும் ஏற்றுக்கொண்டு கம்பராமாயணத்தை அரங்கேற்றினர். கச்சியப்பரின் நூலின் தொடக்கத்திலேயே இலக்கணப்பிழை உள்ளதென்று கூறினர். முருகனே வீர சோழிய இலக்கண விதியை காட்டி அரங்கேற்றத்தை நிறைவேற்றினான். கம்பராமாயணத்தில் ஆற்றுப்படலத்தில் சரயு நதி பாடப்பட்டது. நாட்டுப் படலத்தில் கோசலம் புகழப்பட்டது. நகரப்படலத்தில் அயோத்தி வர்ணிக்கப்பட்டது. கச்சியப்பரின் கந்தபுராணத்தில் பாலியாறு எனப்படும் பாலாறு பாடப்பட்டது. தொண்டை நாடு புகழப்பட்டது. காஞ்சி மாநகரம் வர்ணிக்கப்பட்டது. தமிழ்க்கடவுள் முருகனின் சரிதை கூறும் கந்தபுராணம் தமிழ்நாட்டில் உள்ள ஆறு, நிலப்பகுதி, நகரம் ஆகியவற்றை போற்றி உரைத்தது. இலங்கைக்கு மானுடர்களும் வானரங்களும் செல்ல வேண்டிய நிலை இருந்தது. அதனால் ராமர் கடலில் பாலம் அமைக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. தேவர்களும் பூதப்படையினரும் லக்கம் வீரர்களும் வீரமகேந்திரபுரத்திற்கு வான்வழியாகவே சென்றனர். இச்செய்தியை கடலரசன் சூரனிடம் விளக்கியதாக கச்சியப்பர் கந்தபுராணத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். வால்மீகி தாம் இயற்றிய நூலுக்கு சீதாயா சரிதம் என்று பெயரிட்டார். சீதையின் வரலாறு என்பதே அதன் பொருள். கம்பர் தம் நூலுக்கு ராமாவதாரம் என்று பெயரிட்டார். இவை இரண்டும் மாறி ராமாயணம் என்ற பெயரே நிலைத்து நிற்கிறது. வியாசரின் ஸ்காந்த புராணம் தமிழில் கந்தபுராணம் என்றே வழங்கி வருகிறது. ராமாயண கதையின் சுருக்கத்தை நாரத முனிவர் வால்மீகி முனிவருக்கு உபதேசித்தார். அவ்வரலாறு சுருக்கத்தை விரிவுபடுத்தி 24,000 ஸ்லோகங்களாக ராமாயணத்தை இயற்றினார் வால்மீகி. ராமாயண கதையின் சுருக்கத்தை கூறும் அப்பகுதி சம்க்ஷேப ராமாயணம் என்று மக்கள் மத்தியில் பிரபலமாக உள்ளது. கம்பர் ராமாயண சுருக்கு பகுதியை பாடவில்லை. கச்சியப்பர் கந்த புராணத்தின் கதை சுருக்கத்தை 24 பாடல்களில் கூறியுள்ளார். தாக்ஷாயணி பார்வதியாக தோன்றியதிலிருந்து முருகன் திருத்தணியில் வந்து தங்கியது ஈராக உள்ள வரலாற்றின் சுருக்கத்தை அளித்திருக்கிறார். ஆனால் அப்பகுதி மக்களிடையே பிரபலமடையவில்லை. ராமாயண வரலாறு வடமாநிலங்களில் ராம்லீலாவாக கொண்டாடப்படுகிறது. சூரசம்ஹார வரலாறு தமிழ் மக்களால் மட்டுமே தமிழர்கள் வாழும் இடங்களில் கந்தசஷ்டியின் பொழுது விழாவாக கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக வேல்வாங்கும் விழா சிக்கலிலும் சூரசம்ஹார பெருவிழா திருச்செந்தூரிலும் சிறப்பாக நடைபெறுகிறது.
தெய்வ யானை திருமணம் திருப்பரங்குன்றத்தில் சிறப்பாக நடைபெறுகிறது. சுவாமிமலையில் ஈசனுக்கு முருகன் பிரணவ உபதேசம் செய்தான் எனினும் பிரணவ உபதேச விழா திருப்போரூரில் நடைபெறுகிறது. கந்த புராணத்தில் தக்ஷகாண்டத்தில் உள்ள தக்கயாகம் குறித்த வரலாறுகள் கர்நாடக மாநிலத்தில் யக்ஷகானம் என்ற கலை வடிவில் வழங்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் வள்ளி கல்யாணம் நாட்டிய நாடகமாகவும் தெருக்கூத்தாகவும் பொம்மலாட்டமாகவும் பொது மேடைகளில் வழங்கப்படுகிறது. நிறைவாக திரு அவதாரம், முடிசூட்டு விழா, திருமணம் இவற்றில் உள்ள ஒற்றுமை வேற்றுமைகளை நாம் சிந்திப்போம். இதிகாச புராண இலக்கியங்களில் ஆங்காங்கே இடம்பெறும் திரு அவதாரம், முடிசூட்டு விழா, திருமணம் போன்ற நிகழ்வுகள் மிகுந்த மரியாதையுடன் அணுகப்படும் பகுதிகளாகும். இல்லங்களிலும் திருக்கோவில்களிலும் அத்தகைய பகுதிகள் பாராயணம் செய்யப்பட்டாலோ சொற்பொழிவு செய்யப்பட்டாலோ பக்தர்கள் தீப ஆராதனை காட்டி இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவார்கள். அத்துடன் அவர்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதாகவும் நம்புகின்றனர். ஆகவே இத்தகைய நிகழ்வுகள் இடம்பெறும் பக்தி நூல்கள் மக்களிடையே விரைவில் செல்வாக்கு பெற்று விடுகின்றன. ராமாயணத்தில் ராமர் திரு அவதாரம், சீதா கல்யாணம், பாதுகா பட்டாபிஷேகம், சுக்ரீவ பட்டாபிஷேகம், ஸ்ரீ ராம பட்டாபிஷேகம் போன்ற நிகழ்வுகள் உள்ளன. ராமருக்கும் அவருடைய தம்பிகள் மூவருக்குமாக 4 திருமணங்கள் ஒரே நேரத்தில் நடைபெற்றன. ஸ்ரீ ராம பட்டாபிஷேகம் ராமாயணத்தின் 6வது காண்டமாகிய யுத்த காண்டத்திலேயே இடம்பெற்றுள்ளது. கந்த புராணத்தில் யுத்த காண்டம் போர்க்கள காட்சிகளுடன் நிறைவு பெற்று விடுகிறது. 5வது காண்டமாகிய தேவகாண்டம் தொடங்குகிறது. தேவர்கள் விண்குடி ஏறுதல் போன்ற செய்திகள் தேவகாண்டத்தில் இடம்பெற்றுள்ளன. கந்தபுராணம் உற்பத்தி காண்டத்தில் பார்வதி திருமணம் இடம்பெற்றுள்ளது. அதை அடுத்து முருகன் உதித்த வரலாறு உள்ளது. தேவசேனாதிபதி பட்டாபிஷேகம், அதாவது முருகன் அமரர்களின் படைத்தளபதியாக முடிசூட்டப்படும் நிகழ்ச்சி உற்பத்தி காண்டத்தில் உரைக்கப்பட்டுள்ளது. அசுர காண்டத்தில் சூரன் முதலானவர்களின் முடிசூட்டு விழா விவரிக்கப்பட்டுள்ளது. தேவகாண்டத்தில் தெய்வ யானை திருமணமும் இந்திரன் முடிசூட்டு விழாவும் இடம்பெற்றுள்ளன. தக்ஷகாண்டத்தில் தாக்ஷாயணி திருமணமும் நிறைவாக வள்ளி திருமணமும் இடம்பெற்றுள்ளன.
கந்தபுராணம் பார்வதி திருமணத்தில் தொடங்கி வள்ளி திருமணத்தில் நிறைவு பெறுகிறது. எனவே விவரமறிந்தோர் திருமணங்கள் இனிதே நிறைவேற கந்தபுராணத்தை பாராயணம் செய்வர். பிரிந்தவர்கள் சேரவும் இன்னல்கள் நீங்கவும் பலர் இராமாயணத்தில் உள்ள சுந்தர காண்டத்தை பாராயணம் செய்கின்றனர். கந்தபுராணத்தில் உள்ள மகேந்திர காண்டத்திற்கும் அதே மகத்துவம் உண்டு என்பது பலருக்கு தெரியாத உண்மையாகும். அவ்வாறே நோய்கள் நீங்கவும் நீடித்த ஆயுள் பெறவும் அசுர காண்டத்தில் உள்ள மார்க்கண்டேய படலத்தை பாராயணம் செய்யலாம். கந்த புராண சொற்பொழிவு ஆற்றுபவர்கள் தட்ச காண்டத்தில் உள்ள வள்ளி திருமணப் பகுதியை மட்டுமே விளக்கி பேசுகின்றனர். மக்களுக்கு சேர வேண்டிய பல அரிய தகவல்கள் தட்ச காண்டத்தில் அடங்கியுள்ளன. அவற்றை விளக்கிய பிறகு வள்ளி திருமணத்துடன் நிறைவு செய்தால்தான் கந்தபுராண சொற்பொழிவு முழுமை பெறும். சென்னை, புதுவை, கோவை, காரைக்குடி போன்ற பல இடங்களில் கம்பன் கழகங்கள் செயல்படுகின்றன. அவை பல்வேறு நிகழ்ச்சிகளையும் போட்டிகளையும் நடத்தி கம்பராமாயணத்தை மக்களுக்கும் மாணவர்களுக்கும் எடுத்துச் செல்கின்றன. அதுபோல் கச்சியப்பரின் கந்தபுராணத்தை பாமர மக்களுக்கு எடுத்துச் சென்று வழங்குதல் வேண்டும். அமரர் திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களின் அடிச்சுவட்டில் கச்சியப்பர் காவியத்தை பரப்பிட வேண்டும். ஏனெனில் கச்சியப்பரின் கந்தபுராணம் ஒரு சமய நூல் மட்டுமன்று, காலக் கண்ணாடியாகவும் தமிழர்களின் பண்பாட்டுக் கருவூலமாகவும் விளங்குகிறது. தமிழ் இலக்கண விதிகள் பலவற்றுக்கும் எடுத்துக்காட்டுகள் கந்தபுராணத்தில் உள்ளது என்பது தமிழ்ச் சான்றோர் பலரும் கண்ட உண்மையாகும். சங்க காலத்தில் இருந்த வெறியாட்டு நேர்தல், மடலேறுதல் போன்ற மண்வாசனை கலந்த செய்திகளை கச்சியப்பர் வழங்கியுள்ளார். எனவே இக்காவியத்தை பரப்பும் கச்சியப்பர் மன்றங்கள் ஆங்காங்கே தோன்றுதல் வேண்டும். எளிய நடையில் ஆய்வு நூல்களும் உரைநூல்களும் வெளியிடுதல் வேண்டும். பரிதிமாற் கலைஞர் அவர்கள் கம்பராமாயணம் ஒரு மாணிக்கம் என்றால் கச்சியப்பரின் கந்தபுராணம் ஒரு பட்டை தீட்டப்பட்ட மாணிக்கம் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். அந்த மாணிக்கத்தை பாதுகாத்து பேணி அடுத்த தலைமுறையினருக்கு அளித்திடல் நமது கடமையாகும். எனவே ஸ்ரீ கௌமாரத்தில் கந்தபுராணத்தில் நாம் கூறிய செய்திகளையெல்லாம் செவிமடுத்தவர்கள் கச்சியப்பரின் மூல நூலான கந்தபுராணத்தை எடுத்து அதனில் உள்ள சுவையை பருகி யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற திருமூலரின் வாக்கை உண்மைப்படுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளோடு ஸ்ரீ கௌமாரத்தில் கந்த புராணத்தின் இந்த நிகழ்வு இனிதே நிறைவுறுகிறது. நாளை தொடங்கி சில நாட்களுக்கு நாம் சுவாமிமலை நவரத்தின மாலை குறித்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் கம்பர் எழுதிய கம்பராமாயணத்திற்கும் கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்திற்கும் இடையே உள்ள ஒற்றுமை வேற்றுமைகளை குறித்து நாம் பகிர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.